ஆனா ஆச்சரியமான விஷயம், அண்ணல் நபிகளார் அவர்கள் அந்த காலத்திலேயே இந்த பிற மதத்துடைய உணர்வுகளை, பிற மதத்துடைய உரிமைகளை மதிக்கணும்னு சொல்றேன் பாருங்க, அதற்கு நபிகளாருடைய அந்த வாழ்வே ஒரு உதாரணம். நண்பர்களே, பெரியோர்களே, தாய்மார்களே, மெக்காவிலே இருக்க முடியாமல் நபிகளார் விரட்டப்பட்டார். மதீனா போய் சேர்ந்தார். அன்றைக்கு மக்காவிலே முஸ்லிம்கள் சிறுபான்மையோர் தான். அன்றைக்கு பிற மதத்தோடு அவர் இணங்கி வாழ வேண்டும் என வற்புறுத்தியதிலே ஒன்றும் ஆச்சரியம் இல்லை. அன்றைக்கு சிலை வணக்கத்தார் இருந்தார்கள் மக்காவிலே, யூதர்கள் இருந்தார்கள் மக்காவிலே. ஆகவே அவர்களோடு இணக்கமாக வாழ வேண்டும் என சொன்னதிலே ஆச்சரியம் இல்லை. ஆனா மதீனா எப்படி நிலைமைன்னா அங்க முஸ்லிம்கள் பெரும்பான்மையாச்சு. ஆனால் மதீனாவிலே இவருடைய ஆட்சி வந்தது, நபிகளாருடைய ஆட்சி தான். ஆனா அங்கே போய் பெரும்பான்மை சமூகமாக இஸ்லாமிய சமூகம் மாறிய பிறகும் பிற மதத்தவருடைய உரிமைகளை மதிக்க வேண்டும் என்கிற ஒரு முக்கியமான பிரகடனத்தை நபிகளார் செய்தார். அந்த பிரகடனம் தான் என்னை விட உங்களுக்கு நன்றாக தெரியும், மதீனா பிரகடனம் என்ற உலக புகழ் பெற்றது, சரித்திர புகழ் பெற்றது. நான் இந்த பிரகடனத்தை வாசித்து பார்த்து அப்படியே மெய் சிலிர்த்து போனேன். நண்பர்களே, உங்களுக்கு தெரியும் யூத மதத்துக்கும் இஸ்லாம் மதத்துக்கும் எப்படி என்ன பிரச்சனைன்னு. இன்னைக்கு நேத்தல்ல, அன்றைக்கே. ஆனா இவர் அந்த பிரகடனத்துல சொல்றாரு, இந்த மண்ணிலே இந்த நபிகளுடைய ஆட்சியை ஏற்றுக்கொள்கிற அனைத்து யூதர்களுக்கும் தேவையான உதவியும் தேவையான நீதியும் வழங்கப்படும். எப்படி நீதி வழங்குவோம், உதவி மட்டுமல்ல யூதர்களுக்கு சொன்னது நம்முடைய நபிகள் நாயகம். நான் யோசிச்சு பாக்குறேன், ஏயா நீதியா இன்னைக்கு இஸ்ரேல் வழங்குது பாலஸ்தீன முஸ்லிம் மக்களுக்கு? இஸ்ரேல்ல நடப்பது யூத அந்த வெறி ஆட்சி தான். அனைத்து யூதர்களையும் குறை சொல்லவில்லை. ஆனால் இஸ்ரேலிய யூத வெறி ஆட்சியாளர்கள் பாலஸ்தீன முஸ்லிம்களுக்கு எத்தகைய கொடூரங்களை இழைக்கிறார்கள் என்பதை நாம் தினசரி பார்த்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் அன்றைக்கு தன்னுடைய ஆட்சி நிலைநிறுத்தப்பட்ட பிறகும் மதீனாவிலே யூதர்களுக்கு நீதி வழங்கப்படும் என்று பிரகடனம் செய்தவர் நம்முடைய நபிகள் நாயகம்.